கழிவறையினுள் நுழையும் போது ஓதும் துஆ. கழிவறையை விட்டு வெளியேறும் போது ஓதும் துஆ.
ரொம்ப அர்ஜென்ட்டா இருக்குது.
போ போ, நானும் உன்னுடன் வருகின்றேன்.
ஒரு நிமிஷம் நில்லு ஜியாத்து. கழிவறையில் நுழையும் போது ஓதும் துவா சொன்னியாமா?
இல்ல சாச்சா.
உனக்கு தெரியாதா?
தெரியாது.
சரி, இப்போ நான் அதை சொல்லித்தரேன், நீயும் அதை சொல்லிட்டு அது அப்புறம் உள்ள போ. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குபுசி வல் கபாய்சி.
அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குபுசி வல் கபாயிசி.
இடது காலை முன்ன வச்சு போமா.
இடது காலை உள்ள வச்சு போகணும்.
கழிவறையினுள் நுழையும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குப்சி வல் கபாயிசி.
நிம்மதியா இருக்கு.
நில்லு ஜியாத். துவா சொன்னியாமா? கழிவறை விட்டு வெளியே வரும்போது ஓதும் துவா சொன்னேனே, சொன்னியாமா?
இல்ல சாச்சா.
சொல்லணுமா? குஃப்ரானக.
கழிவறையை விட்டு வெளியேறும் போது ஓதும் துஆ. குஃப்ரானக.
எதுக்காக துவா சொல்லணும் சாச்சா?
அதுவா, நான் சொல்றேன் ஜியாத். எதுக்காக துவா சொல்லணும்னா, நிச்சயமாக ஷைத்தான் மனிதனின் இரத்த நாளங்களில் ஊடுருவி இருக்கிறான். அதனால தான் நம்ம கூடவே இருக்கிற சைத்தான் கிட்ட இருந்து அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுகிறோம். நாம் துவா சொல்லாமல் உள்ளே போனால் சைத்தான் மானக்கேடான விஷயங்களை நம்மளுக்கு தூண்டுவான். அதனால தான் பாதுகாக்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறோம். இப்போ புரியுதா துவா எதுக்காக சொல்கிறோம்னு? இனி எப்போவுமே துவா சொல்லிட்டு இடது காலை முன் வச்சு உள்ளே போகணும். வெளியே வரும்போது வலது காலை முன் வைத்து வெளியே வந்து துவா சொல். சாச்சா சொல்லி கொடுத்தல அந்த துவாவை மறக்காமல் சொல்லணும்.
சரிங்க சாச்சா, இனிமேல் துவா சொல்றேன். உள்ள போகும்போது துவா சொன்னோம்ல, அதுக்கு அர்த்தம் என்ன?
அதுவா, யா அல்லாஹ், ஆண் பெண் ஷைத்தானின் தீமையில் இருந்து உன்னை கொண்டு நிச்சயமாக நான் பாதுகாவல் தேடுகிறேன்.
வெளியே வந்தது துவா சொன்னோம்ல சாச்சா, அதுக்கு என்ன அர்த்தம் சாச்சா?
அது என்னன்னா, அல்லாஹ்வே நான் உன்னிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அதுதான் அர்த்தம். இனி எப்பவுமே கழிவறை நுழையும் போது ஓதும் துவா சொல்லணும், வெளியே வரும்போதும் துவா சொல்லணும். இதுவே நபி வழி. நபி வழியே நம் வழி. Tamil Islamic Kids TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Assalamu alaikum wa rahmathullahi wabarakatuh.